என் அமைப்பேற்று அந்த பொதுக்கூட்ட நிகழ்வுக்கு வந்திருந்த என்னுடைய அன்பு சகோதரி உள்ளிட்ட கனிப்பெருக்கும் ஒவ்வொருவரையும் நான் தனிப்பட்ட முறையில் சொன்னால் நேரம் பார்த்தா என்பதால் உங்கள் அனைவரும் மறைவுக்கு என்னுடைய உழைப்பு நேரம் தமிழர்களுடைய வாழ்வை நான் பட்டி கட்டி எல்லாம் தேடி அடைந்தேன் எந்த இடத்திலும் எனக்கு கிடைக்காத ஒரு பேர் மன்னரிடம் தேவையர் உள்ள வேளாளர்களின் காலடியை கண்டேன் என்கிறார் இந்த குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றத்தை இந்த மாமன்றத்திலே ஒரு பொதுக்கூட்டமாக கேட்டு நடத்த வேண்டிய அவசியம் சமூக நிகழ்மை போராளியாக என் உங்களுடைய ஐயா யுபாதிவேல் செய்வரவர்கள் வெறும் முப்பத்தி மூணு வயதில் வெட்டி வீழ்த்தப்பட்டு அவருடைய ரத்த துளிகள் வீழ்ந்த போது உழைத்ததுதான் இந்த பட்டியல் வெளியேற்ற போரிக்கை அதைத் தொடர்ந்து என்னுடைய குளத்தின் முகவரியாக என்னுடைய அண்ணன் பசுபதி வாணியன் என்ற மண்ணில் களமாடினான் மிகப்பெரிய ஒரு புரட்சி தீப்பந்தத்தை முதல் முதலிலே தேவேந்திர குல தேவியர் என்ற அரசாணையும் பட்டியல் வெளியேற்றத்தையும் கேட்ட ஒரு வரலாற்றின் பெருமகன் என்னுடைய அண்ணன் பாண்டியர் அந்த அண்ணனுடைய மனைவிற்கு பின்பு அதே இடத்திலே என் அன்பு தம்பி தீபபாண்டியன் வந்து களமாடினார் அந்த இடத்தில் சமரசம் நாம் அந்த சமூகத்திற்கான முதல் உணர்ச்சியை மட்டும் அவன் முதுமதுவாக ஏற்றுக்கொண்டான் அவளுக்கும் தெரியும் இந்த மண்ணில் நாம் வெற்றி வீழ்த்தப்படுவோம் என்று ஆனாலும் புரட்சியாளர்கள் எந்த இடத்தில் வீழ்ந்தாரோ அந்த இடத்தில் புதுசாக வந்து பழக்கிறார் இந்த சமூகத்தினுடைய வரலாறு என்பது தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கும் என்பதற்கு ஐயா இமானுவேல் சேகர அந்த பசுபதியான தீபர் பாண்டியன் ஒரு பெரிய வரலாற்று உண்மை சொல்றேன் முண்டாசு கவியன் பாண்டியன் எல்லாம் பார்த்துருப்பீங்க அவருடைய இறப்புக்கு போனது வெறும் எட்டு பேர் ஐயா காரி மாசோட இறப்புக்கு போனால் வெறும் ஒன்பது பேர் என்னுடைய அன்பு தப்பி தீபப்பணி உடைய படுகொலைக்கு பின்பு அவருடைய கலந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு காவல்துறை நடுவு அவங்களை பிண அரசியல பார்த்து ஏன்னா எங்க அந்த மண்ணில் தன்னுடைய சொந்த அவருடைய காலொன்றி நிற்பதற்காக அவருடைய வேரை செடி அடையக்கூடிய ஒரு மக்களை தொடர்ந்து எஸ்சியாக தடுக்கப்பட்டவனாக நசுக்கப்பட்டவனாக புதுக்கப்பட்டவனாக நான் எஸ்சியாரா என்கிட்ட இல்லாத ஒரு பெரிய சிறப்பு கொண்டா இருக்கு என்கிட்ட இல்லாத உனக்கு ஒரு மூணு பேர் இருக்கா இல்ல பத்து பேர் நாலு பேர் இருக்கா என்கிட்ட இல்லாத ஒரு தனிச்சிறப்பு உணவு எவ்வளவு இருக்கு நல்லா சொல்ல போனா சங்கரமையினார் கோயில் கண்மட்டு சொல்லுது உலகிற்கு உணவு அளிக்க உலகிற்கு உணவளிக்க நெல் வாழை கரும்பு பனை உள்ளிட்ட அத்தனையும் கொண்டு வந்து இந்த பூமியில பயிரிட்டார்கள் மன்னரும் அடக்க முடியாத வரக்கூடிய வெள்ளத்தை அடக்கி ஆகுவது போல அவர்கள் இந்த மண்ணை இந்த நீரை புரட்சி செய்து வித்திட்டவர்கள் இந்த மன்னரும் தேவேந்திர உலகம் என்று சங்கரையினார் கோயில் கல்வெட்டு போகிறது இதே இந்த மதுரை மண்ணில் என்னுடைய மன்னத்தியாக இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி சிந்தாமணி பதிலே என்னுடைய வயலில் என்ன கலவி கொண்டு இறங்கினார்கள் வயல்ல வந்து நாட்டு நடக்கும் ஏன் வேற சாதி கிடைக்கலையா மீனாட்சிக்கு மன்னருடைய வயலை வந்து நாட்டு நட வேண்டிய அவசியமே குறைந்தது ஏனென்றால் அந்த நெல்லின் மக்கள் இந்த மன்னரிடம் தேவேந்திர குல விழாவர்கள் இந்த மன்னரிடம் தேவேந்திர குல விழாவை பிறந்தவர் தான் மதுரை மீனாட்சி மன்னர் காரணம் ஒன்றே ஒன்று சொல்றேன் மதுரை மீனாட்சி கல்வியை தொங்கும் தாலியுடைய வடிவம் மன்னத்தி மாதிரியுடைய தாலியின் வடிவம் ஒரே எம்முடைய

மன்னனாக மன்னத்தையாக சிவனம் பார்வலியும் இறங்கியுடைய வழியில் நடவடா சிவனும் பார்வதியும் நாற்று தர வழி இந்த மன்னர்கள் தேவென்ற போல வேளாளர் காங்கேஜியை எதற்கார வேண்டும் எதற்கு இந்த மன்னரம் தேவையின்றபுல வேளாளர்னா மதவை கலவராக நாம் கூறுகிறது பரிமள மன்னரே திரு எப்பருமா சிவனை புரிகிறது அப்ப தெய்வ குடியை பார் கீழ்வனை எஸ் என்று சொன்னால் சம்பதனி சொன்ன மாதிரி சிறுப கதைக்கு அதிகமாக நீங்க சொல்லுங்க

அவருடைய காலடியிலே அந்த கரிபாடி காலடியிலே அமிதா செட்டி வைக்கப்பட்டார் இத்தாலுடைய வரலாறிலே கரிபாடி பேசப்படுகிறார் என்னுடைய மன்னன் என்னுடைய மண்ணின் மகன் வீரன் சுந்தரலிங்கத்தை முத்திரத்தை என்ன வயிறுகிறான் இங்கே வரலாற்றில் பதிவு செய்யல இத்தாலியில் கரிவாண்டி பதிவு செய்யப்பட்டிருக்கிறான் இங்கே வீரன் சுந்தரலிங்கத்தோட வரலாறு இல்ல இந்த மண்ணில் முதல் முறையில் சுதந்திர போரை ஏற்றி வைத்த வரலாறு அவன் தாண்டா இருக்கக்கூடிய அவன் பரங்கியரை விரட்டுவதற்கு ஆங்கிலேயரை விரட்டுவதற்கு அவன் ஏராளமான வெடிகுண்டை வைத்துக் கொண்டு ஒரு இடத்துல களமாடிய பொழுது இவனை ஒழிக்கலைன்னா நம்மளுக்கு வாழ்க்கையில விரிவச்சம் கிடையாது முதல்ல அவனுடைய வெடிபடுத்து கனவை அவனும் ஒரு பெண் முத்து வடிவு என்ற ஒரு பெண்ணும் சேர்ந்து ஒரு மண்டனும் மன்னத்தையும் சேர்ந்து வெடி கடல் கொண்டு போய் தாவிட தீய வச்சிருந்தியாசத்தை பார்த்தியா பார்த்தியா இந்தியாவை காப்பாற்றிய ஒரு வம்சத்தில் வந்த இவர்கள்

அந்த ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு பெரிய மலை இருக்கு ஒரு பள்ளி ஊர்ந்து செல்வது போலத்தான் அடுத்த இடத்துக்கு அவங்க போக முடியும் அப்படி ஒரு நிலை இருக்கு உழுந்து போகும்போது குழந்தைகள் செத்துவாங்க கரப்பிடி செத்துவாங்க வயது முயல்கள் செத்துவாங்க இக்கரையில இருந்து அடுத்த அந்த மலையை தாண்டி போயிட்டாங்கன்னா பெரிய சாதனை அப்ப அரசுக்கு பல முறை கோரிக்கை கொடுத்து பார்த்தாங்க அந்த மக்கள் கேட்கல ஊர் பொதுக்கூட்டம் ஒண்ணு நடந்தது இன்னைக்கு நம்ம ஊர் குடும்பங்கள் முறையெல்லாம் இன்னைக்கு அத்து போச்சு அதுதான் நம்ம சமூகம் வீழ்ந்து போனது காரணம் அதுக்குதான் எங்க அண்ணன் ராஜாவையும் ஜெயக்குமார் போராடிட்டு இருக்காரு

தசத் மஞ்சி அப்படிங்கிற ஐம்பத்தி வயசு வயசு பெரியவரை பார்த்து திருச்சு காலை பொழுது எப்படிதா விடியும் காத்திருந்தா கையில ஒரு சுத்தியல் ஒரு கடப்பாடு ஒரு மண்பட்டி அதோட சேர்த்து ஒரு நம்பிக்கை இதை நாளை எடுத்துக்கிட்டு மலைகிட்ட போன போய் ஒரு ஓரத்துல டொக்கு டொக்கு டொக்குன்னு தக்குறான் இவனுக்கு மெண்டல் முத்தி போச்சு இந்த மெண்டல் பேர்ல என்ன செய்ய போறது தெரியல எல்லாரும் இலனம் வச்சிருச்சான் பகவான் தேவி அப்படிங்கிறத அவன் பஞ்சியோட பொண்டாட்டி

பெரிய தொழில் தெரியுமா இருபத்தோரு வருஷம் ஒரு தனி மனிதன் மலை உடச்சு அவன் போட்டுநோய் வந்து செத்து போட பீகார் அரசு அடுத்து முழு எல்லா பத்திரிக்கையும் அந்த தசபத் மஞ்சியை கொண்டாடிச்சு அரசு அவனது அரசு மரியாதையோட அவனுடைய பிணம் பிழைக்கப்பட்டது அன்னைக்கு பேர் தசபத் மஞ்சி என்ற ஒரு மா மனிதன் இந்த பீகார் பிரதான உலகத்துக்கு தெரிய தாண்டிய மனிதன் ஒரு மலையை தகர்க்கும் பொழுது இத்தனை மக்கள் மன்றத்திலே மாமடத்தை நான் கேட்கிறேன் பட்டியல் இடங்களை நம்மால் உடைக்க முடியாதா ஒரு தனி மனிதன் மலையை உடைக்கும் பொழுது என்னை பட்டியலில் வெளியேற்ற நாயை அப்படி அரசியலர்களை பாத்து நம்ம சொல்ல முடியாதா இல்ல திமுக அப்பல் கட்டுற கட்சியா இல்ல அண்ணாதிமுக அப்பல் கட்டுற கட்சியா திராவிடம் என்பதே இந்த மண்ணில் போய் தமிழன் தன்னை தமிழன் என்று சொல்லிக் கொள்ள வெட்டப்பட்டு திராவிடம் திராவிடம் என்று தோல் குழுக்கொள்ளா

போட்டே போக வழி கிழவனும் கிளத்தியும் அந்த கோயில உருவாக்கிய தெய்வங்களை தீட்டம் தெய்வமா அந்த இடத்துல வெளியில போட்டு வச்சிருக்கான் ஏன் தெய்வத்தை மட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவன் குடும்பணுக்க செஞ்சான் எப்புடுறா ஏன் தெய்வம் விட்டு அந்த கோயில் மருந்து அமர பண்ணுச்சு என்னையை ஒதிக்க வச்ச மாதிரி என்னுடைய தெய்வத்தையும் வெளியேத்து போட்டு இருக்கான் கேட்டா சுந்தரவாணியன் தாய்க்கா சுந்தரவாணியத்துல போர்க்குடி மட்டை கிளந்தரம் தெரிக்கிறாரு மட்டி கல்யாணம் ஒரு பெழுந்தரம் தெரிக்கிறாரு ஆனால் தொடர்ந்து என்னுடைய தெய்வத்திற்கு போது நாங்கள் சும்மா இது வெட்கமா இல்லையா உடனடியாக இந்த மாமன்றத்தில் மக்களிடம் பட்டி கல்யாணம் சொன்ன சுந்தரமானிய நான் வைக்கக்கூடிய கோரிக்கை அதே தெய்வத்தை உடனடியாக இந்த அரசு சுமிப்படுத்தி கல்முறை தெய்வம் போகவில்லை என்றால் புரட்சி வெடிக்கும் என்று நான் பகிரமா சொல்லப்படுது

அவருடைய மகனாக சுந்தரபாண்டியர் இந்த இடத்தில் வந்து பலமாடிய பகுதியினார் சுந்தரபாண்டியம் இங்கு அவருடைய அரசாட்சியினுடைய புரட்சி இருக்கிறது கோவையில் கம்மா என்ற ஒரு கம்மாயில் இவ்வளவு பெரிய சிவன் எங்கிருந்து உழைத்தது எங்கிருந்து வந்தது ஆரம்ப யோசிச்சு பாருங்க அந்த இடத்தில் ஒரு பெரிய நாடு நகரம் போல இருந்திருக்கிறது தோண்டிய இடம் எல்லாம் தங்கம் வருகிறது அந்த கோவனேரி கம்மாய் பாதுகாக்கப்பட வேண்டும் அதை போல அங்கு இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் அந்த போன் அடிக்க அம்மா ஈசாரே போலக்கல எலவேங்களை கேட்டால நம்ம கடக்கா உருவே போகுது நாட்டு நடப்பு ஒருத்த முடிய வச்ச அந்த தெய்வத்தை வணங்கிட்டு போ அறுவடை வனவுட ஒருத்த கயிற போட்டு வச்சுட்டு போ நெல்லி மக்கள் நம்ம தானே சேற்றின் செல்வர்கள் நம்ம தானே சேற்றுக்கால் செல்வர்கள் நம்ம தானே எல்லா வரலாறு இருக்கு ஆனா ஏன் தெய்வம் போறாங்க கேட்டா இருக்கு கிடைக்கும் உடனடியாக அந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பெரியவர்கள் இருக்கக்கூடிய கலவன் கலத்தையும் நாம் உள்ளே கொண்டு தான் அந்த செய்வதற்கு நாம் செய்யக்கூடிய நல்ல காரியமாக இருக்கும் என்பதையும் பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுத்து தராத தேர்தல் அறிக்கையாக தராத அல்லது இதை வென்றெடுக்க மாட்டோம் என்று எந்த திராவிட கட்சிகளும் தான் சரி போடா புடிஞ்சு வெளியே தெரிவித்து ஓட்டு போட மாறுங்க ஓட்ட புறக்கணிப்போம் அவன் நம்மளை தேடி வருவான் என்னுடைய கோரிக்கை எவன் செவி வருவையோ அவனுக்கு ஓட்டு இல்லா போறாங்க அவ்வளவு இதை சொல்லக்கூடாதா

ஐயா தேவனர் பதிவு செய்கிறார் பாண்டிய மறைவில் வந்த அந்த மலரன் தேவேந்திர உலகத்தை தவிர்த்து விட்டு பாண்டியன் பாண்டியன் என்று பிள்ளைக்கு பேர் வச்சா பாண்டியன் எனக்கு பிறந்தாண்டா பாண்டியன் பாண்டியனுக்கு பிறந்த நான் தாண்டா பாண்டிய மகன் ஏன்னா வந்தே போனவங்க எல்லாம் பாண்டியன் பேர் வச்சுட்டா நீ பாண்டியனுடைய வம்சாவ மரியாதையாக எங்களுடைய வரலாற்றை திருவுறையை விட்டுவிட்டு அவர்களுடைய வரலாற்றை அவரவர்கள் சொல்லித்தர்களில் எழுதுவது நலம் என்று கூடி இந்த வாய்ப்புக்கு வந்திருந்த அத்தனை என் அழைப்பேற்று வந்த அத்தனை மக்கள் நன்றி கூடி உள்ள நேரம் இருக்கிறது அத்தனை வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்